ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்குமாறு பிரதமர் மோடிக்கு இத்தாலி அழைப்பு விடுத்தது. அந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி இன்று இத்தாலி செல்கிறார். மாநாட்டில் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் பற்றியும் அதனால் உலக நாடுகளில் ஏற்படும் தாக்கம் குறித்தும் விவாதிக்கப்படுகிறது. மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுள்ள மோடி செல்லும் முதல் வெளிநாட்டு பயணம் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு புனித அந்தோனியார் ஆலய தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தேர் பவனி விமர்சையாக நடந்தது. திருப்பலியினை ஆலய பங்குத்தந்தை சியோன் தர்மராஜ் மற்றும் உதவி பங்குத்தந்தை லூர்து சேவியர் ஆகியோர் நடத்தி வைத்தனர். திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அந்தோனியாரை வழிபட்டனர். விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலையொட்டி திமுக சார்பில் தேர்தல் பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடி எம்பி ஜெகத் ரட்சகன் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இக்குழுவில் அமைச்சர்கள் நேரு, வேலு, பன்னீர்செல்வம், சக்கரபாணி, அன்பரசன், சிவசங்கர், கணேசன், அன்பில் மகேஷ், லட்சுமணன் எம்எல்ஏ ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதில் அமைச்சர் மஸ்தான் பெயர் இடம்பெறவில்லை. தமிழகத்தில் விஏஓ, தட்டச்சர் உட்பட ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு பணியிடங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சார்பில் கடந்த ஒன்பதாம் தேதி குரூப் போர் தேர்வு நடந்தது. மாநிலம் முழுதும் பதினாறு லட்சம் பேர் தேர்வெழுதினர். இந்த தேர்வுக்காக சில மாவட்ட மையங்களில் வழங்கப்பட்ட வினாத்தாள்கள் சரியாக அச்சிடப்படாமல் இருந்ததாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வினாத்தாளில் எழுத்துகள் சரியாக தெரியாமல் மிகவும் மங்கலாக இருந்ததாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு நான்காவது முறையாக நேற்று பதவியேற்றார். தனது மகனும் அமைச்சருமான லோகேஷ் மற்றும் குடும்பத்தினருடன் திருப்பதி சென்றார். இன்று காலை வைகுண்டம் காம்ப்ளெக்ஸ் வழியாக சென்று ஏழுமலையானை வழிபட்டார். கோயில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆந்திர மாநிலம் குண்டூர் ஸ்ரீநகரில் இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் போருகடா அனில் அலுவலகம் உள்ளது. ஆந்திர சட்டசபை தேர்தலில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை ஆதரித்தும் சந்திரபாபு பவன் கல்யாணை ஆதரித்தும் பேசி வந்தார். இந்நிலையில் அவரது அலுவலகத்துக்கு மர்ம நபர்கள் தீ வைத்தனர். தகவலறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். தென்மேற்கு பருவமழை கேரளாவை தொடர்ந்து கர்நாடகா, ஆந்திரா, கோவா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை நோக்கி நகர்கிறது. அதனால் வரும் நாட்களில் வட மாநிலங்களில் பருவமழை கொட்டும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் மாவட்டம் பெஹ்தா ஹாஜிபூர் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஏழு மாத குழந்தை உட்பட ஐந்து பேர் பலியானார்கள். காயமடைந்த ஒரு பெண் மற்றும் ஒரு குழந்தை ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
ஜம்மு காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய நான்கு பயங்கரவாதிகளின் புகைப்படத்தை காஷ்மீர் போலீசார் வெளியிட்டனர். இவர்கள் பற்றிய விவரம் தருபவர்கள் அல்லது கைது செய்பவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் வெகுமதி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளனர். டில்லியில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ஹிமாச்சலில் இருந்து அனுப்பிய தண்ணீர் எங்கே சென்றது? அரசுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை, தண்ணீர் லாரி மாஃபியாக்களுக்கு மட்டும் எப்படி தண்ணீர் கிடைக்கிறது என கேள்வி எழுப்பினர். இந்த பிரச்சனையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கடந்த வாரம் இன்ஸ்டாகிராமில் கொம்பன் ஜெகன் டீம் என்ற முகவரியில் திருச்சி எஸ்பி வருண்குமார் புகைப்படத்தை பகிர்ந்து அதில் விரைவில் தலைகள் சிதறும் என பதிவிட்டு பகிர்ந்திருந்தனர். இது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் கலவரங்களை தூண்டும் விதத்திலும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. தனிப்படை அமைத்து மூன்று இளம் சிறார்களை போலீசார் பிடித்தனர். சிறார்கள் அவர்களது பெற்றோர்களையும் எஸ்பி அழைத்து அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு செல்லாமல் நேரடியாக ஊட்டிக்கு செல்லும் வகையில் புதிதாக நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் இருபது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு புறவழிச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக அமைக்கப்படும் இந்த மாற்றுச்சாலை பணி எண்பது சதவீதம் நிறைவு பெற்றுள்ளது. விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக ரூபாய் நானூற்று எண்பத்தோரு கோடி செலவில் மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு துவங்கிய பால பணிகள் முடிந்து பயன்பாட்டுக்கு வர தயாராகியுள்ளது. இந்த பாலம் மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது. பாலத்தை விரைவில் திறக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா கங்கையம்மன் கோயிலில் அம்மன் மற்றும் ஊருக்கு திருஷ்டி கழிக்கும் வகையில் மனித எலும்புக்கூட்டை வைத்து திருஷ்டி கழிக்கும் வினோத பூஜை நடந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் லீக் போட்டியில் இந்தியா அமெரிக்கா அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த அமெரிக்க அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று பத்து ரன்கள் எடுத்தது. நூற்று பதினோரு ரன்கள் இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினோரு ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஏற்கனவே அயர்லாந்து, பாகிஸ்தான் அணிகளை வென்ற இந்திய அணி அமெரிக்காவையும் வீழ்த்தியதால் சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறியது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெற்றது. முதலில் ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து ஆடிய நியூசிலாந்து அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்தாறு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இந்த வெற்றியின் மூலம் சூப்பர் எட்டு சுற்றுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணி தகுதி பெற்றது.